ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை விஜயின் தன்னம்பிக்கை. விஜயின் குடும்பம் வறுமையில் இருந்த போதும் அவனுக்கு எவ்வாறு அரசு அதிகாரியாக பதவி கிடைத்தது, அவனுக்கு ஏற்பட்ட தடங்கல்கள் என்னென்ன, அவனுக்கு ஊக்கமளித்தவர் யார், அவன் யாரை நம்பினான், அனைத்திற்கும் விளக்கம் கதையில் பார்க்கலாம் வாங்க. ஒரு சிறிய கிராமத்தில் விஜய் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய கனவு நன்றாக படிக்க வேண்டும், பெரிய அரசு அதிகாரியாக மாற வேண்டும் என்பதுதான் அவனுடைய கனவு மற்றும் லட்சியமாக இருந்தது. ஆனால் அவனுடைய குடும்பம் மிகவும் வறுமையில் இருந்தது. அவன் வீட்டில் விளக்கு எரிய கூட பணம் இல்லாத சூழ்நிலை. அவனுடைய ஆசிரியர் விஜயிடம் அன்பாக பேசுவார். விஜய், நீ திறமைசாலி, ஆனால் உன் குடும்பம் சூழ்நிலை காரணமா உன் படிப்பு பாதிக்கப்படக்கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ உன் படிப்பை தொடர வேண்டும் என ஊக்கமளித்தார். விடியற்காலையில் அவன் தந்தையுடன் வயலுக்கு சென்று அவன் தந்தைக்கு உதவி செய்வான். இரவு நேரத்தில் விளக்கு வெளிச்சத்தில் படித்தான். நண்பர்கள் விளையாடும் போதும் அவன் புத்தகத்துடன் இருந்தான். பலர் அவனை கிண்டல் செய்தார்கள். இவன் படித்து என்ன ஆகப் போகிறான், இவனால் எதுவும் ஆக முடியாது என ஏளனம் பேசினார்கள். ஆனால் அவன் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தினான். அவன் தன்னம்பிக்கையோடு படித்தான். தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றான். அவன் மாவட்டத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றான். பிறகு அவன் அரசாங்க செலவில் நகரத்திற்கு படிக்க சென்றான். அவன் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியால் அரசு அலுவலகத்தில் அதிகாரியாக பதவி கிடைத்தது. மக்கள் அவனை கைதட்டி வரவேற்றார்கள். ஒரு காலத்தில் கிண்டல் செய்த அதே மக்கள் இப்போது பெருமையாக, இவர்தான் நம் கிராமத்து விஜய், தன்னம்பிக்கையால் வெற்றியை எட்டியவர் என சொல்லத் தொடங்கினார்கள். நாம் இந்த கதையின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தால் வெற்றி நிச்சயம். பிறர் கேலி கிண்டல் செய்வதால் நாம் கனவை விட்டுவிடக்கூடாது. கடின உழைப்பே நம்மை உயர்த்தும் படிக்கட்டு. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.